அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி ஐந்தாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் நானூற்றி இருபத்தி இரண்டு. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. தெளிவுரை: மனத்தை அதன் போக்கில் செல்ல விடாமல் தீமையானவற்றிலிருந்து நீக்கி காத்து நன்மையானவற்றில் செல்ல விடுவதே அறிவாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில். அதோடு கூட சூரியனும் ராகுவும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன் விளிம்பில் இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாக இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்கும். நிதி சார்ந்த பணிகளால் வருமானம் நன்றாக இருக்கும் என்று புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். பெரியவர்கள் முன்னின்று பேசி முடித்து ஒரு வழியாக பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கும் வந்து சேரும் என்று. திருமண வாய்ப்புகள் ஏற்படும் என்று. அசாதாரணமான அல்லது எதிர்ப்பான திருமணமாக இருக்கும். வருகின்ற கணவருக்கு வயது அதிகமாக இருக்கும். மேலும் வரன் நீங்கள் இருக்கும் பகுதிக்கு வடக்கு திசையில் இருந்து வருவார்கள். ஆடை ஆபரணம் சேர்க்கை சிலருக்கு ஏற்படும். குடும்ப விசேஷங்களுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள் என்று. பண விஷயமாக வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சொந்த வியாபாரம் கூலி உயர்வு கேட்டு தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக், கம்பெனி ஓடவில்லை, ஆகையால் சரியான நேரத்திற்கு சப்ளை செய்ய முடியாததால் பணம் சுழற்சி இல்லை. பணத்திற்காக நிறுவனர் வெளியூர் செல்ல வேண்டிய கட்டாயம். இப்படியாக கூட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விதத்தில் தோன்றும். அரிசி, காய்கறி, கனி இந்த வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வியாபாரம் கூடும். அதற்கான தகுந்த வருமானம் பெருகும் இனி வரும் நாட்களில். நீர் சம்பந்தப்பட்ட பணிகள், கடல் சம்பந்தப்பட்ட பணிகள், தண்ணீர், ஆயில், பெயிண்ட், போர் இப்படியாக நல்ல வருமானம் இருக்கும் என்று. உங்கள் பெயரை சொல்லி குறிப்பிடப்படுவதை விட இன்று நீங்கள் கற்ற கல்வி வழியாக அல்லது உங்களுக்கு தெரிந்த வித்தை வழியாக அடுத்தவர்களால் நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள் என்று.
வம்ச ரீதியாக ஏதோ குறை தொடர்ந்து வருவது போல கண்டறிய முடியாத ஒரு விதமான அழுத்தம் குடும்பத்தில் அனைவரிடமும் இருக்கும். ஆனால் இது சில நாட்களில் சரியாகும் வாய்ப்பு உண்டு. வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்று உங்கள் மனதில். பலருக்கு வெகு நாட்களாக புத்திர பாக்கியம் கிடைக்காமல் இருந்தது, இப்பொழுது கிடைக்கும் நல்ல நேரம். சிலருக்கு இரண்டாவது குழந்தை, சிலருக்கு மூன்றாவது குழந்தைக்கான வாய்ப்பாக கூட அமையும். சில குடும்பங்களில் இரட்டை குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். சினிமா துறையில் நடனம், பாட்டு, கலை, ஒளிப்பதிவு இப்படி பல துறைகளில் உள்ளவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் ஏற்றம் பெறுவார்கள். அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். சிலர் பிறந்த இடத்திலிருந்து வேறு பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து ஜீவனம் செய்ய முற்படுவார்கள் என்று. சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் இன்றும் போராட்டம் அதிகம்தான். நேரம் தவறாமை போன்றவற்றை பிறருக்கு கூறினாலும் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நடக்கவில்லை. ஆனாலும் இன்றும் முயற்சி செய்வீர்கள். புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது அதிக ஆர்வம் ஏற்படும் இன்று. இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராம்குமார், ரங்கராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, செல்வராஜ், சிவகுமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், உதயகுமார், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். சில குடும்பங்களில் நரம்பு கேட்டல், பார்த்தல், பேசுதலில் ஆரம்பகால சிக்கல் ஒருவருக்கு இருக்கும். உடலில் உலோகங்கள் வைத்து அறுவை சிகிச்சை செய்தல், வலிப்பு நோய், தைராய்டு இப்படியாக ஏற்படும் இன்று. இன்றைய சமையலில் நெல்லிக்காய் ஊறுகாய், வாழைப்பூ, வெள்ளை பூசணி, சுண்டல், மொச்சை கீரை, பாகற்காய், கத்தரிக்காய், முள்ளங்கி, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கேரட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள், ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.